இப்போ வந்து இப்போ உங்க ஊர்ல என்ன ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு?
நாளைக்கு ஈவினிங் நடக்கிற பால் குடத்துக்கு கவர் கட்டுக்கு அந்த பால் குடத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
அதற்குடியான முன்னேற்பாடுகள் இப்போ நடந்துகிட்டு
முன்னேற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. வேணா வாங்க, உள்ள காமிக்கிறோம். அது லைவா காமி பார்த்து.
இருக்கு. பால் குடத்திற்குடியான அனைத்து பொருட்களும் இங்கே உள்ளது.
நாளைக்கு பால் குடம் கட்டுறதுக்கான
முன்னேற்பாடுகள் எல்லாமே இங்கே நடந்துகிட்டு இருக்கு.
நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க. இது வந்து ஓவரால் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
எல்லாம் ரெடி பண்ணி நடந்துகிட்டு
பால் குடம் எல்லாமே நமக்கு வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
எல்லாருமே
இல்ல, இந்த பால் குடம் ஃபுல்லாமே ஒரே ஒரு நபர் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ஒரே நபர் பார்த்து அது யாரு என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, நம்ம ஊர் உள்ளவர் இங்க உள்ளவர் கணேசன், எங்கள் மூடல் கணேசன் பாங்க, அவரோட அடைமொழி பேரு பச்சை துண்டு கணேசன் பாங்க.
கணேசன். சரி சரி, பச்சை துண்டு
அவர் ஏற்பாடு ஃபுல் ஏற்பாடு ஒரு பால் குடத்துக்கு ஆகும்.
அவர் மூலியமா அது
எத்தனை பால் குடம் வந்தாலும் அவர் ஒரு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க.
ஸ்பான்சர்.
அதே மாதிரி என்னென்ன பொருள் வேணுமோ அது ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் ஸ்பான்சர் நிறைய பண்ணியிருக்காங்க.
சரி,
ஆமா, இது வந்து ரெடி பண்ண உடனே இதுக்கு நான் மற்ற ஏற்பாடு எல்லாமே நடக்கும்.
இது இந்த பால் குடத்துக்குடியான ஊர் மக்கள் பொது ஒத்துழைப்பு என்ன பங்களிப்பு அப்படிங்கிறது
பொதுமக்களோட அவங்களுடைய நேர்த்திக்கடன் நிறைவேற்ற வராங்க. அவங்களுக்கு வேற எது கூட அன்பளிப்பு, அதாவது என்னன்னா தனிப்பட்ட முறையில் அவர் கொடுக்குறாரு. நான் இது ஸ்பான்சர் பண்றேன், அவர் ஒரு நேர்த்திக்கடன் வச்சிருப்பாரு. அவர் வாழ்க்கையில
இது அவங்களுக்கு கூட அந்த நடந்து போற வழியில ஏதோ ஒரு
எல்லாமே ஊர் மக்களும் இளைஞர்களும் ரொம்ப ஒத்துழைப்பா இருப்பாங்க. நீங்க அந்த பால்குடம் எடுக்கிறீங்கள பாருங்க, இரு பக்கமும் இளைஞர்கள் வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பால்குடம் எடுத்து செல்வங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பா வழி விட்டு இருப்பாங்க.
ஒரு முறையா பாதுகாப்பாக நடந்து செல்லலாம்.
ஊர் பாதுகாப்பா இருப்பாங்க. நாளைக்கு ஈவினிங் அதை பார்க்கலாம். நீங்க இப்போ ரெடி பண்ணிட்டு நாளைக்கு காலையில எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
சரி,
கும்பம் வைக்கிறது எல்லாமே ரெடி ஆயிடும்.
இப்போ வந்து கயிறு கட்டுறது மட்டும்தானே இல்லை இதுக்கு மேலே வேற ஏதாச்சும் பண்ணுவீங்களா?
ஆமா, இது கயிறு கட்டிட்டு இதுக்கு மேல மா இலை, வேப்ப இலை, இதுல ஒவ்வொரு படத்துக்கு 3 பால் ஊற்றுவாங்க.
மா இலையை வந்து
பால் ஊற்றி முடிச்ச உடனே தேங்காய் மஞ்சள் தடவி மஞ்சள் துணி போட்டு மூடி எல்லாமே ரெடி பண்ணி காலையில வைப்பாங்க.
சரி,
வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இது ஏன் இப்படி அடிக்கிறாங்க?